வணக்கம். நெஞ்சில் ஓர் அலைங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்க. கதைக்கு போலாமா? ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? என்னை எனக்காகவா கல்யாணம் பண்ணிக்கொள்வதாக சொல்கிறீர்கள்? என் மீது ஏற்பட்ட காதலினாலா? பதில் சொல்லுங்கள். அவன் நிமிர்ந்து அமைதியாக அவள் முகத்தை பார்த்தான். இதற்கு உண்மையான பதில் வேண்டுமானால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். என் குழந்தையின் மீது அன்பு காட்ட பரிவோடு நடந்து கொள்கிற எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் விரும்புகிற ஒரே காரணத்தினால்தான் நானும் அப்படி கேட்டேன். சோ உங்களுக்கு என் மீது ஏற்பட்ட அன்பின் காரணமாக இல்லை என்பதை நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள். அதற்கு நான் சரி சொல்ல வேண்டும் என்று நீங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம் மிஸ்டர் பாஸ்கரன்? உங்கள் குழந்தைக்காக நீங்கள் எதையும் செய்யலாம். ஆனால் நான் இதை செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, இல்லையா? இல்லை என்று தலையாட்ட அவள் தன் பேச்சின் வேகத்தை குறைத்து கொண்டாள். I am sorry to say sorry then. நான் இருக்கிற நிலைமையில எனக்கு கல்யாணம் எல்லாம் அவசியம் இல்லை. அதை பற்றி வீணா நான் யோசிக்கிறதில்லை. இங்கு வந்து சலனமில்லாமல் வாழ்கிற என் வாழ்க்கையில் கல்லெறிந்து அலை எழுப்பி வேடிக்கை பார்க்காதீர்கள் ப்ளீஸ். அப்படியானால் என்னை திரும்பி போய்விடச் சொல்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. மீண்டும் கேட்கிறேன், அப்படி சொல்ல நான் யார்? எனக்கு என்ன இந்த கிராமம் சொந்தமா? நான் அப்படியெல்லாம் கேட்கவில்லை. ஆனால் மறுபடியும் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு என்னை தொந்தரவுப்படுத்தாதீர்கள் என்று மட்டும் சொல்வேன். ஓகே, அப்படி கேட்கவில்லை. ஆனால் இப்படி கேட்கலாமா? எப்படி? குழந்தையுடன் இதே பிரியத்துடனும் சிநேகிதமாகவும் இருங்கள் என்று கேட்கலாமா? ஓ எஸ், நிச்சயமாக இருப்பேன். என்னுடன்? உங்களுடன் எனக்கு எந்த விதமான பகைமையும் இல்லை. அதை கடைசி வரை காப்பாற்றுவேன். முன்ஜாக்கிரதையான அந்த பதிலில் அவன் சற்று வேதனை அடைந்தாலும் அதை சுலபமாக மறைத்து கொண்டு இருந்தான். Thank you so much என்று எழுந்து சதீஷை கூப்பிட்டு சற்று நேரம் விளையாடினான். அவனோடு மணலில் வீடு கட்டினான். அதற்கு அவளையும் உதவி செய்யச் சொன்னான். கடைசியில் அவளை எழுப்பி கைத்தாங்கலாக நடக்கச் செய்து காரில் உட்கார வைத்து வீட்டிற்கு வந்தபோது தாத்தா சிவசங்கரன் வந்திருப்பதை உணர்ந்தான். அட்டகாசமான சிரிப்புடன் அவர் welcome home my boy என்று கை குலுக்கி வரவேற்ற போது மனதிற்குள் ஏற்பட்ட இறுக்கம் அடங்கி சற்று நிம்மதியாக உணரலானான். ஒரு வினாடிக்கு பின் சிவசங்கரனின் பார்வை பாஸ்கரை விட்டு சதீஷின் மீது போயிற்று. அந்த முகமும் பார்வையும் வெகுவாக கவர அவனை அப்படியே அள்ளி தூக்கி கொண்டார். கன்னங்களில் முத்தமிட்டு சொல்ல முடியாத பிரியத்துடன் கேட்டார். அடே, நீயும் வந்திருக்கிறாயா? வாண்டு பயலே, உன்னை நான் கவனிக்கவே இல்லையே. ஆமா, உனக்கு இந்த ஊர் பிடித்திருக்கிறதா? ஓ என்று பெரிதாக தலையாட்டின சதீஷ் பளிச்சென்று சொன்னான். ஊரும் பிடித்திருக்கிறது, ஆன்ட்டியும் பிடித்திருக்கிறது. ஆன்ட்டியா? எந்த ஆன்ட்டி? நிர்மலா ஆன்ட்டி.
ஓஹோ என்று பெரிதாய் சிரித்தார் அவர். நிர்மலா ஆண்டிக்கும் உன்னை ரொம்ப பிடித்திருக்க வேண்டும், அதான் உன்னோடு பீச்சுக்கு வந்திருக்கிறாள். இந்த கிழவன் எத்தனை தரம் கூப்பிட்டாலும் வீட்டை விட்டு நகர மாட்டாள். போ தாத்தா, நீ பொய் சொல்ற. எங்க நிர்மலா ஆண்டி அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. நீங்க அவங்கள சரியா கூப்பிட்டுருக்க மாட்டீங்க. ஆமாப்பா, எனக்கு உன்ன மாதிரி கூப்பிட தெரியாதது வாஸ்தவந்தான். போக்கிரி பயல, இன்னையிலேருந்து நீயும் நானும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலும் ஒன்னா தான் போகிறோம். என்ன? ஓகே. பெரிய மனிதத்தனமாக தலையசைத்து பின் கேட்டான். ஏன் தாத்தா எங்கெல்லாம் போகிறோம்? பீச், மலை உச்சியில் இருக்கிற கோவில், பக்கத்து பண்ணை, நம்ம நிலம் இருக்கிற இடம். ஐயா, நான் உங்கள் கூடவே ஃப்ரெண்டாக இருக்கேன் தாத்தா. வா, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏன் தாத்தா, இது உங்கள் வீடு இல்லையா? ம், இது உங்கள் ஆன்ட்டியோட வீடு. என் வீடு இதுக்கு பின்னாலேயே இருக்கு. அங்கே தான் நீயும் உங்கள் அப்பாவும் தங்க போறீங்க. வா, வந்து அந்த இடம் பிடிச்சிருக்கா பார். நீங்களும் வாங்க மிஸ்டர் பாஸ்கர். என் இடம் சௌகரியப்படவில்லை என்றால் வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறேன். நோ நோ, எனக்கு உங்கள் இடமே போதும். உங்களோடு தங்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அங்கிருந்து ஓடி வந்திருக்கேன். பாஸ்கரின் பதிலில் சந்தோஷப்பட்ட சிவசங்கரன் நிர்மலாவிடம் சொல்லிவிட்டு அவனையும் சதீஷையும் அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு போனார். வீடு முழுவதையும் காட்டினார். தாழ்வான ஓடு வேயப்பட்ட வீடு. உள்ளே குளுமையாயிருந்தது. நாலைந்து அறைகளுடன் கூடிய பெரிய வீடு. அதை பார்த்ததும் நிர்மலா இவரோடு தங்காமல் ஏன் தனியாக தங்குகிறாள் என்கிற சந்தேகம் ஏற்பட்டது. மனதில் வைத்துக் கொள்ளாமல் நேரடியாக கேட்டதும் சிவசங்கரன் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார். அவள் எப்போதுமே கொஞ்சம் இண்டிபெண்ட் டைப், சுயமாக நிற்க நினைப்பவள், சொந்த காலில் ஊன்ற ஆசைப்படுபவள். அதனால் தான் ஆண்டவன் ஒரு காலை வாரி விட்டு விட்டார் போல் இருக்கிறது. ஓ நோ என்று அவசரமாக குறுக்கிட்டு மறுத்தான் பாஸ்கரன். நீங்கள் வேதனையோடு பேசுவது புரிகிறது. ஆனால் நீங்களே இப்படி சொல்லலாமா என்று யோசித்து பாருங்கள். பின் என்ன பாஸ்கர், அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண்ணிற்கு ஆண்டவன் இப்படி ஒரு குறையை ஏற்படுத்தலாமா சொல்லுங்கள்? இடையில் ஏற்பட்ட குறைதானே, ஆரம்பத்திலிருந்து இல்லையே. டாக்டர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஆபரேஷன் பண்ணி பார்க்கலாம் என்கிறார்கள். அதுவும் தற்போது இயலாது, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்கிறார்கள். அதை தாங்கக்கூடிய சக்தி அவளுக்கு வேண்டுமாம். ரொம்ப தைரியசாலிதான் அவள். இந்த ஊனத்தில் மனது உடைந்து போய்விடவில்லை. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா பாஸ்கர்? யார் எதிரிலும் அவள் தன் மனதை வெளிப்படுத்துவதில்லையே தவிர தனிமையில் இருக்கிற போது அதற்காக மிகவும் வேதனைப்படுகிறாள். யாருக்கும் தெரியாமல் அழுது ஓய்கிறாள். நிஜமாகவே இது அவளை உள்ளுக்குள் பெரிதும் பாதித்திருக்கிறது.
பாஸ்கர் ஒரு வினாடி தீவிரமாக யோசித்து சொன்னான். கூடுமானவரை அவளை நீங்கள் தனியாக விடாமல் இருப்பதுதான் நல்லது. அதுதான் என்னால் முடிவதில்லை. அதனால்தான் உங்களிடம் ஒன்று கேட்டுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். என்ன சொல்லுங்கள்? நான் கிழவன், என்னோடு பேசுவதற்கு அவளுக்கு ஒன்றும் இருக்காது. அதனால் உங்களுக்கு சிரமம் இல்லாத பட்சத்தில் இன்று பீச்சிற்கு கூட்டி போன மாதிரி நீங்கள் வெளியில் போகிற போது அவளையும் அழைத்து கொண்டு போவீர்களானால் அது அவளை சந்தோஷப்படுத்தும். சதீஷிடம் அவள் ஒரு ஈடுபாடு கொண்டிருக்கிறாள். அதனால் அவன் கூப்பிட்டால் அவள் வர மறுக்க மாட்டாள். ஓ, இவ்வளவுதானே, சந்தோஷமாக செய்கிறேனே. எந்த வகையில் உங்களுக்கு உதவ முடியும் என்று காத்து கொண்டிருக்கிற நான் இதை செய்ய மாட்டேனா என்ன? Thank you. நீங்கள் போய் உங்கள் சூட்கேஸை கொண்டு வாருங்கள் பாஸ்கர். இங்கே என்னுடனே சாப்பிடலாம். ஜெயம்மா அற்புதமாக சமைப்பாள், கவலை வேண்டாம். நான் தான் இப்போது உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இருங்கள், போய் என் சாமான்களை கொண்டு வந்து விடுகிறேன். சிவசங்கரன் இரண்டு அறைகளை அவர்களுக்கு ஒழித்து கொடுத்தார். ஜெயம்மாவை கூப்பிட்டு குழந்தைக்கு என்ன வேண்டுமோ அவைகளையெல்லாம் பண்ணித்தரச் சொன்னார். பாஸ்கரும் சதீஷும் அந்த வீட்டிற்கு வந்து மூன்று நான்கு நாட்கள் ஆகிவிட்டன. இந்த நான்கு நாட்களும் சதீஷ் சிவசங்கரனோடு ஒட்டி கொண்டு விட்டான். அவர் எங்கே போனாலும் கூடவே போனான். இடையிடையே நிர்மலாவை போய் பார்த்து வந்தான். சில நேரங்களில் அவளிடமிருந்தே ஒரு காகிதத்தை வாங்கி அவள் எதிரில் உட்கார்ந்து தன்னால் முடிந்ததை வரைந்து கிரேயானால் கலர் பண்ணினான். அதை கொண்டு வந்து பாஸ்கருக்கும் சிவசங்கருக்கும் காட்டி சந்தோஷப்பட்டான். நானும் நிர்மலா ஆன்ட்டி மாதிரி வரையறேன் பாருங்க என்று குதித்தான். அவனின் சந்தோஷம் பாஸ்கரையும் சந்தோஷப்படுத்திற்று. சதீஷை பார்க்க பார்க்க அவனுக்கு அந்த ஊரிலேயே நிரந்தரமாக தங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாயிற்று. பேசாமல் சிவசங்கரிடம் கேட்டு பக்கத்திலேயே ஒரு நல்ல வீடாக பார்த்து வாங்கிவிடலாம் என்று யோசித்தான். அதை பற்றி பேசினால் என்ன என்று தோன்றிற்று. அவளை போய் பார்த்தும் நான்கு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டன. சிவசங்கரன் வந்த அன்று காலை அவளோடு பீச்சிற்கு போனதோடு சரி. அதற்கு பின் அவனும் வெளியில் போகவில்லை. சதீஷை சிவசங்கர் தன்னுடன் அழைத்து போவதால் இவனுக்கு வெளியில் போக வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. வீட்டிற்குள் துணிகளை அடுக்குவதும் புஸ்தகங்களை ஒழுங்குபடுத்துவதும் அவ்வளவு தூரம் ஓட்டி வந்த காரை பழுது பார்த்து கழுவி துடைப்பதுமாக பொழுதை ஓட்டிவிட்டான். முழுதாய் நான்கு நாட்கள் அதில் கடந்து போக நிர்மலாவை பற்றின நினைவு கூட எழும்பாமல் போய்விட்டது. அவள் தன்னை தவறாக நினைத்து கொள்ளக்கூடும் என்ற எண்ணம் தோன்ற அவளை போய் பார்க்க முடிவு செய்து சதீஷை தேடினான். அவனை எங்கும் காணாததால் சமையலறை வரை போய் ஜெயம்மாவிடம் கேட்டான். தம்பி பெரிய ஐயா கூட வயல்வெளி பக்கம் போயிருக்குங்களே.
நிர்மலா அம்மா வீட்டில் இருக்கிறார்களா ஜெயம்மா? அவங்க எங்க வெளியில போவாங்க ஐயா? மனோகர் சார் வந்திருக்காரு. நான் இங்கே வந்தபோது அவர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. யார் மனோகர் என்ற கேள்வி அவனையும் மீறி வெளிவந்து விட்டது. மனோகர் தெரியாதுங்க, நிர்மலா அம்மாவிற்கு வரைய கற்றுக் கொடுத்து வரைஞ்சதுக்கு ப்ரைஸ் வாங்கி தந்தாரே அவருங்க. ஓ என்று ஒரு வினாடி யோசித்தான். அப்போது போவதா வேண்டாமா என்கிற முடிவிற்கு வர முடியாமல் தவித்து பின்னர் போகிற முடிவில் குளித்து உடை மாற்றிக்கொள்ளப் போனான். அவன் உடை மாற்றி பளிச்சென்று வந்தபோது எதிரில் சதீஷ் தனியாக ஓடி வருவது தெரிந்தது. ஹேய் சதீஷ், வரியா? பீச்சு பக்கம் போகலாம். ஓ வரேனே. நிர்மலா ஆண்டி கூட வராங்களா? வா, போய் அவங்கள அழைச்சிட்டு போகலாம். சதீஷ் பாஸ்கருக்கு முன்னால் ஒரு சின்ன கன்றுக்குட்டி மாதிரி துள்ளி கொண்டு நிர்மலாவின் வீட்டிற்குள் ஓடி, ஆன்ட்டி பீச்சுக்கு போகலாமா என்று கேட்டவன் மனோகரை பார்த்ததும் சட்டென்று நிறுத்தி கொண்டான். டிராயிங் போர்டில் எதையோ சரி பண்ணி கொண்டிருந்த நிர்மலா திரும்பினாள். அரை வாசலில் சதீஷும் பாஸ்கரும் நிற்பதை பார்த்து லேசாய் புன்னகை செய்தாள். உள்ள வாருங்கள், நீங்கள் இன்னும் மனோகரை சந்திக்கவில்லையே. மனோ, மிஸ்டர் பாஸ்கர், இது அவருடைய மகன் சதீஷ். ஹலோ என்று பொதுவாக சிரித்தான் மனோகர். பாஸ்கரும் பதிலுக்கு புன்னகை செய்தான். ஆனால் முதல் பார்வையிலேயே அவனுக்கு மனோகரனை பிடிக்கவில்லை. வயதான ஒரு மனிதனை எதிர்பார்த்திருந்தான் அவன். மனோகர் இளைஞனாய் உயரமும் நல்ல நிறமும் வெள்ளை ஜிப்பா பைஜாமாவுடன் கவர்ச்சிகரமாக இருந்தது. அவனை என்ன காரணத்தினாலோ சங்கடப்படுத்தியது. நிர்மலா அவனை மிக நெருங்கி நின்று கொண்டிருந்தது வேறு வருத்தத்தை ஏற்படுத்தியது. அவன் அப்படி இருந்தால் என்ன, நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்பதை மனதிற்குள் கேட்டுக்கொண்டான். எதனால் இந்த சங்கடமும் வருத்தமும் ஏற்படுகிறது என்பதை ஆராயத் தொடங்கி சற்றென்று நிறுத்தி கொண்டு நிர்மலாவை பார்த்தான். உங்கள் வேலை முடிந்துவிட்டதா நிர்மலா? நீங்கள் இப்போது எங்களுடன் பீச்சிற்கு வரலாம் இல்லையா? கூட வர வேண்டும் என்று சதீஷ் ஆசைப்படுகிறான். நிர்மலா அவனை ஒரு வினாடி மிக கூர்மையாக கவனித்தாள். அவனது இறுகிய முகமும் மாறுபட்ட பாவனைகளும் அவனுக்கு மனோகரை பிடிக்கவில்லை என்பதை தீர்க்கமாக தெரியப்படுத்தின. தான் மனோகருடன் பேசுவது இவனை ஏன் தொந்தரவுபடுத்த வேண்டும்? எதற்காக இவன் கண்களில் இத்தனை துவேஷத்துடன் பார்க்க வேண்டும்? அவனுக்கு தன் மீது அன்பில்லை, பிரியமில்லை, காதல் இல்லை. சதீஷிற்கு பிடித்திருக்கிற காரணத்தினால்தானே இவனுக்கு பிடித்திருக்கிறது என்றான். சதீஷ் கேட்டதால் அவனுக்கு ஒரு நல்ல தாய் வேண்டும் என்பதால் தன்னை கல்யாணம் பண்ணி கொள்ளும்படி கேட்காமல் கேட்டானே தவிர மற்றபடி தன்னை பற்றி கவலைப்படாதவனுக்கு இப்போது மட்டும் ஏன் இந்த துவேஷம்? நான்கு நாட்களாக திரும்பி பார்க்காதவன் இப்போது வந்து கூப்பிட்டவுடன் நான் ஏன் போக வேண்டும்? மென்மையாக மறுத்தாள் நிர்மலா. I am sorry, இப்போது வர முடியாது என்று தோன்றுகிறது. மனோகருடன் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது.
என்ன வேலை என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா? குரலில் ஒரு விதமான கேலி தொனிக்க அவன் கேட்டதும் நிர்மலாவின் முகம் சிவந்து போயிற்று. அதை கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை என்று கத்த நினைத்தாள். ஆனால் அவனது முகம் அவளை அப்படி கத்தவிடவில்லை. பதிலுக்கு அவனை சற்று தவிக்க விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று தோன்ற, கொஞ்சம் பர்சனல் வேலை என்று பதில் சொன்னாள். அதுதான் என்ன என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? விடாமல் பாஸ்கர் மீண்டும் கேட்க அவனது அந்த பிடிவாதம் அவளுக்குள் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. இந்த பெயிண்டிங்கிற்கு விலை நிர்ணயிக்க வேண்டும். அடுத்து என்ன வரையலாம்? விலை, பணம், இதை தவிர வேறு எதுவுமே தெரியாதா அவனுக்கு? I am sorry, உங்களுக்கு இதை விற்றாவது பணம் சம்பாதித்துதான் ஆக வேண்டுமா? நீங்கள் ஒரு பெரிய பணக்காரரின் பெண் என்பது எனக்கு தெரியும். நான் பணக்கார அப்பாவிற்கு பெண்ணாக இருக்கலாம், ஆனால் பணம் அப்பாவிற்கு சொந்தம். அடுத்தவர் பணத்தில் வாழ நான் விரும்புவதில்லை. இந்த வீட்டிற்கு கூட நான் தாத்தாவிற்கு வாடகை கொடுக்கிறேன், மின்சார பில் கட்டுகிறேன், என் துணிமணி இத்தியாதி செலவுகளை நானே கவனித்துக் கொள்கிறேன். சாப்பாட்டு செலவு மட்டும்தான் தாத்தாவிற்கு, அது கூட அவர் வற்புறுத்தியதால் தான். இத்தனை செலவுகளை ஒரு நொண்டி பெண் எப்படி சமாளிப்பாள் என்பதை சற்று யோசித்து பார்த்தீர்களா? என் ஓவியங்களை மனோகர் விற்று தராவிட்டால் வேறு எப்படி பணம் கிடைக்கும்? உங்கள் ஓவியங்கள் அற்புதமானவை. அவைகளை விற்க இடைப்பட்ட ஒரு ஆள் தேவையே இல்லை. இனி உங்களின் ஓவியங்களை நானே வாங்கிக் கொள்கிறேன். அவை என்ன விலையானாலும் சரி, வாருங்கள், பீச்சில் போய் உட்கார்ந்து நாமே பேசி விலையை நிர்ணயிப்போம். அதற்கு பின்னரும் நிர்மலா நிதானமாகத்தான் இருந்தாள். நீங்களே வாங்கிக் கொள்வதாக சொல்வதை கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அப்படியான பட்சத்தில் நாம் விலையை அப்புறம் பேசி நிர்ணயிக்கலாமே. பாவம் மனோகர் எனக்காக நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ஓடி வந்திருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற பீச்சிற்கு போவதற்காக அவரை புறக்கணித்து விட்டு வர முடியாது. அதனால் நீங்கள் இரண்டு பேரும் இப்போது போங்கள், நான் நாளை வருகிறேன். அதை கேட்டு பாஸ்கரின் முகம் சிவந்தது. லேசாய் கீழ் உதட்டை கடித்துக்கொண்டு கோபத்தை அடக்க முயன்றபடி சொன்னான். அப்போது நாங்கள் வருகிறோம். Have a nice time with your Manohar. வா சதீஷ், போகலாம். வரேன் ஆண்டி. அவர்கள் போனதும் மனோகர் அவளை திரும்பி கூர்மையாக பார்த்தான். அவளது முக பாவத்திலிருந்து எதையோ புரிந்து கொள்ள முயன்று முடியாமல் போகவே வாயை திறந்து கேட்டான். யார் இந்த பாஸ்கர் நிர்மலா? நிர்மலா அவன் யார் என்பதை மட்டும் சொன்னாள். சதீஷிற்கு நடந்த ஆபரேஷனை விளக்கி குழந்தையின் ஓய்விற்காக இங்கு வந்திருக்கிறாள் என்று தெரியப்படுத்தினாள். தாத்தாவின் நண்பர், தாத்தாவோடு தான் தங்கியிருக்கிறார். எதற்காக கேட்கிறீர்கள்? இல்லை, உன்னிடம் பேசுகிற போது இத்தனை உரிமையாக பேசினாரே என்று கேட்டேன். உரிமை ஒன்றும் இல்லை, நீங்களாக கற்பனை பண்ணிக்கொள்கிறீர்கள். நிச்சயமாக இல்லை நிர்மலா. அவரது குரலில் முகத்தில் ஒரு அதீத உரிமை தொனித்தது நிச்சயம். என் இடத்தில் வேறு யார் இருந்திருந்தாலும் அதை உணர்ந்திருப்பார்கள். சட்டென்று பேச்சை மாற்றினாள் அவள்.
சரி, அடுத்து என்ன பெயிண்ட் பண்ணலாம் என்று யோசிக்கலாம். வாருங்கள், சோபாவில் போய் உட்கார்ந்து கொள்ளலாம். அதன் பின் அவள் பெயிண்டிங் பற்றி பேசினாள். உலக புகழ்பெற்ற ஓவியர்களை பற்றி விவாதித்தார்கள். அவர்கள் எதனால் புகழடைந்தார்கள் என்பதை ஆராய்ந்தார்கள். நீ அவர்களில் ஒருத்தியாக வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் நிர்மலா. இதை ஒரு பொழுதுபோக்காகவோ அல்லது கை செலவிற்கு பணம் தேடி தரும் தொழிலாகவோ நினைக்காமல் ஆத்மார்த்தமாக நினைக்க வேண்டும். வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல், எந்த உணர்வுகளிலும் மனதை அலைய விடாமல் இதற்காகவே வாழ வேண்டும். என்ன? நிர்மலா எதற்காக அவன் அதை குறிப்பிடுகிறான் என்பதை புரிந்து கொண்டாள். இன்னமும் பாஸ்கர் அவனது நினைவில் உறுத்தலாக நிற்பது தெரிய மென்மையாய் பதில் சொன்னாள். அப்படித்தான் நானும் நினைக்கிறேன் சார், பார்க்கலாம். சோபாவை விட்டு எழுந்து தன் தோள் பையை எடுத்துக்கொண்டான். அப்போது நான் வரட்டுமா? அடுத்த பெயிண்டிங்கை எப்போது முடிப்பாய் என்று சொல், நான் வந்து பார்க்கிறேன். ம், முடித்ததும் நான் தாத்தாவிடம் சொல்லி அனுப்பட்டுமா? அவர்தான் அடிக்கடி உங்கள் ஊர் பக்கம் வருகிறாரே. அவன் ஒரு வினாடி நின்று எதையோ சொல்ல நினைத்து பின் மாற்றிக்கொண்டவனாக, சரி நான் கிளம்புகிறேன் என்றான். மனோகர் போன பின் நிர்மலா தன் மனதை ஓவியத்தில் செலுத்த முயன்று தோற்று போனாள். திரும்ப திரும்ப பாஸ்கரின் நினைவு வந்து அலைக்கழித்ததில் சலனப்பட்டாள். எதற்காக அவனை நினைக்கிறோம்? அவன் ஏன் விலக்க முடியாதவனாக மாறிப்போனான்? My God, அவனை நான் நேசிக்கிறேனா? அந்த நினைவில் அதிர்ந்து போனாள் அவள். சலனமற்று நிதானமாக ஓடிக்கொண்டிருந்த வாழ்க்கையில் மெல்ல நுழைந்து ஒவ்வொன்றாக அவன் மாற்றிக்கொண்டிருப்பதை உணர்ந்தாள். மனத்தளவில் முதல் மாறுதல் ஏற்பட்டிருப்பது நிஜம். இருபத்தி நான்கு மணி நேரமும் அவன் நினைவு தனக்குள் இருப்பது நிஜம். அவனை பார்க்க பேச தான் தவிப்பது நிஜம். உண்மையாக சொல்லப்போனால் இந்த நான்கு நாட்களும் அவன் இங்கே வராத காரணத்தால் தவித்திருக்கிறாள். இரண்டு மூன்று முறை ஜெயம்மாவிடம் விசாரித்திருக்கிறாள். ஏன் ஜெயம்மா, அந்த புது ஐயாவை காணோமே, அவர் அங்க என்ன செய்கிறார்? எதையோ ஒழிச்சு அடுக்கி வச்சிட்டு இருக்காரு பாப்பா, காரை கழுவி தொடச்சிட்டு இருக்காரு. ஏன் பாப்பா உனக்கு பொழுது போகலையா? நான் போய் நீ கூப்பிடுறதா வர சொல்லட்டுமா? ஓ வேணாம், வேலையில் இருந்தால் அவரை நீ தொந்தரவு செய்யாதே, ஒழிகிற போது அவராக வரட்டும் சொன்னாலே தவிர மனதிற்குள் ரகசியமாக அவனுக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். ஜன்னல் அடியில் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிற சாக்கில் அவன் பார்வையில் படுகிறானா என்று ஏங்கத் தொடங்கி, கூடாது, இந்த உணர்வை அடக்க வேண்டும், மனதை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை மேலும் வளர்வதற்கு இடம் கொடுத்தால் கஷ்டப்படுவது நானாகத்தான் இருக்கும். உடனே அன்று பிற்பகல் மனோகரனின் எதிரில் தான் அவனிடம் அப்படி பேசியது சரிதான் என்று தோன்றியது. இதன் மூலம் அவனது கோபத்தை தூண்டிவிட்டிருக்கிறோம். அந்த கோபம் அவனுக்கு வெறுப்பாக மாறலாம். அதன் காரணமாக அவன் இங்கு வராமல் போய் தானும் மெல்ல மெல்ல அவனை மறக்க முயன்று அடிமனதிற்குள் மிக மெல்லிய இழையாக ஒன்று அப்படியெல்லாம் நடந்துவிடக்கூடாது என்று நினைப்பதை அலட்சியப்படுத்த முயன்று பாஸ்கரை நினைப்பதை தவிர்ப்பதற்காக அன்று சீக்கிரமே படுக்கப் போனாள். அடுத்த நாலைந்து நாட்களும் அவளால் பாஸ்கரை பார்க்க முடியவில்லை. அவன் வீட்டிற்கு வரவில்லை. சதீஷ் மட்டும் வந்து போய் கொண்டிருந்தான். புதிதாக பக்கத்து டவுனிற்கு அழைத்து போய் பாஸ்கர் வாங்கி கொடுத்திருந்த கேரம் போர்டை ஜெயம்மாவை தூக்கி கொண்டு வரச் சொல்லி அவளுக்கு காட்டினான். வாங்க ஆண்டி விளையாடலாம் என்று வற்புறுத்தின காரணத்தினால் சுவாரஸ்யமற்று விளையாடினாள். விளையாட்டின் நடுவில் மெல்ல சதீஷிடம் கேட்டாள், அப்பாவை எங்க காணோம் சதீஷ்? நாலைந்து நாளாக அப்பா ரொம்ப பிஸி ஆண்டி, மங்களூர் போய் ஃபேக்ட்ரிக்கு ட்ரங்க் கால் பண்ணிட்டு இருக்கார். ஏ சதீஷ், ஃபேக்ட்ரியில் ஏதாவது தகராறா? தெரியல ஆண்டி. விளையாட்டு முடிந்து சதீஷ் போனதும் அவளுக்குள் நீண்ட நெடும் விம்மல் ஒன்று தெரித்தது. இனி இந்த கண்ணாமூச்சி விளையாட்டை சகித்து கொள்ள முடியாது என்று தோன்றிற்று. பாஸ்கரை பார்க்க வேண்டும், அதுவும் உடனே பார்க்க வேண்டும். எப்படி சொல்லி அனுப்பி வரவழைக்க தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. அவனாகவும் வருவான் என்று தோன்றவில்லை. அதேபோல் பகல் முழுதும் தவித்த பின் மாலை தாத்தா வந்தார். நிர்மா, சதீஷோடு நான் பண்ணை பக்கம் போகலான்னு இருக்கேன் என்றார். நானும் வரட்டுமா தாத்தா என்ற அவளது கேள்வி ஆச்சரியம் கலந்த சந்தோஷத்தை அவருக்குள் ஏற்படுத்த அவர், ஏம்மா நானும் சதீஷும் பண்ணையை சுற்றி விட்டு வர கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகுமே, அதுவரை நீ தனியாக இருப்பாயாம்மா என்ற தன் சந்தேகத்தை வெளிப்படுத்தினார். பரவாயில்ல தாத்தா, நான் படிப்பதற்கு ஒரு புத்தகம் கொண்டு வருகிறேன். நீங்கள் என்னை ஒரு மரத்தடி நிழலாக பார்த்து விட்டுவிட்டு போங்கள். திரும்பி வருகிற வரை நான் படித்து கொண்டிருக்கிறேன். அப்படியானால் கிளம்புமா. சக்கர நாற்காலியை தள்ளி கொண்டு போய் மாந்தோப்பில் அவளை விட்டுவிட்டு சிவசங்கரனும் சதீஷும் பண்ணையை சுற்ற போய்விட்டார்கள். அவர்கள் போன பின் அவளுக்கு தனிமை பெரிதாகி தெரிந்தது. மர நிழல்களின் இடுக்கு வழியாக காசு காசாக சிதறின ஒளி வட்டங்களை பார்த்தாள். காற்று உரசி மரங்கள் மெல்லிய குரலில் பேசுவதை கவனித்தாள். தூரத்திலிருந்து அலை ஓசை இடைவிடாத சங்கீதமாக தவழ்ந்து வந்தது. எங்கிருந்தோ அதற்கு பக்கவாத்தியம் போல் குயில் ஒன்று கூவிற்று. காக்கை கத்துவது கேட்டது. திடீரென்று அவளுக்கு தன் இயலாமையின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. கீழே இறைந்து கிடக்கும் இலை சருகுகளை மிதித்து கொண்டு நடக்க வேண்டும் போல் இருந்தது. கடற்கரை ஓரம் மணலில் ஓட வேண்டும். அலைகளில் கால்கள் நனைய நின்று பாதங்களுக்கு அடியில் தண்ணீர் பொடி மணலை அரித்து கொண்டு போகிற குறுகுறுப்பை ரசிக்க வேண்டும். ஆனால் அதெல்லாம் சாத்தியமில்லை. அவளால் எழுந்து நடக்க முடியப் போவதில்லை. அது முடிந்திருந்தால் இத்தனை நேரம் போய் பாஸ்கரை பார்த்திருப்பாள், அவனோடு பேசியிருப்பாள்.
என்ன கோபம் உங்களுக்கு, ஏன் என்னை பார்க்க வரவில்லை என்று கேட்டிருப்பாள். அவள் நொண்டி, நடக்க இயலாதவள், எதற்கும் பிறரை சார்ந்து நிற்பவள், தனித்து இயங்க முடியாதவள். அதற்கு மேல் கட்டுப்படுத்த சக்தியற்று கைகளில் முகத்தை புதைத்து கொண்டு குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். எத்தனை நேரம் அப்படி அழுதாளோ தெரியாது. இதமாய் பின்னாலிலிருந்து ஒரு கரம் தலையை வருட சடார் என்று நிமிர்ந்து பார்த்தாள். பாஸ்கர். யாரை பார்க்க தவித்தாளோ அவன் பார்வை நிறைய அரவணைப்பை சுமந்து கொண்டு அவள் தலையை வருடி கொடுக்கிறான். சட்டென்று அவன் கைகளை பற்றி அதில் தன் முகத்தை பதித்து கொண்டு கதறினாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.